Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். இது வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் ம மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே, இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டில் சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்ப புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மூன்று முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு செம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். மீன ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களையும் என்னென்ன முன்னேற்றங்களையும் கொடுக்க போகிறது. மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே கொடுக்க போகின்றன. சனி பகவான் உங்கள் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்த சனி பகவான் ஜென்மத்திலும் ஜென்மத்தில் அமர்ந்த ராகு பன்னெண்டாம் இடத்துக்கும் அமரப்போகிறார்கள். இந்த ரெண்டு பேருடைய செயல்பாடுகளில் பலவிதமான பயமும் குழப்பத்திலையும் நீங்கள் இருந்திருக்கலாம். ஸோ இந்த பயத்தையும் கவலையும் போக்குவதற்காகவே உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் உட்கார்ந்து மிக அற்புதமான உங்களுடைய மிக முக்கியமான ஸ்தானங்களை பார்க்கிறார். அதன் மூலமாக தான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்தெல்லாம் பார்க்காரு அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான துலாம் ராசியை அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தனுசு ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்க்காரு. அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான கும்ப ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்க்குறாரு. அப்போ இங்கே எட்டு பத்து பன்னெண்டு மூன்று பாவங்களும் ஒர்க்காகதான். இந்த ரெண்டாம் அதாவது இரட்டைப்படை பாவக அடிப்படையில் உள்ள செயல்பாடுகளை குரு பகவான் பார்ப்பது மூலமாக எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒற்றைப்படை இரட்டைப்படைன்னு சொல்லுவோம். இந்த இரட்டைப்படைனா ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னெண்டு இந்த பாவகம் இல்லாமல் இரட்டைப்படை. ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒற்றைப்படை பாவத்துக்குரிய செயல்பாடு. ஸோ அப்போ இந்த எட்டாம் இடம் பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடத்துடைய பார்வைகள் குரு பகவான் மூலமாக கிடைப்பதினால் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வீழ்ச்சியிலிருந்து ஒரு எழுச்சிகரமான சூழ்நிலை ஏற்பட போகுது. மன மகிழ்ச்சிகளும் அதன் மூலமாக மன நிம்மதிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள் உள்ள பிரச்சனைகள் விலகப் போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், தோல்வி பயம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். இதை தோற்றுருவோமோ, இதை செஞ்சிருவோமோ, செய்ய மாட்டோமோ, இது நடந்துருமோ நடக்காதோ அப்படிங்கிற குழப்பமும் பயமும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது முற்றிலும் விலகி வெற்றிக்குரிய பாதையை நீங்கள் திட்டம் தீட்டுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். திடீர் புகழ், திடீரென்று வெற்றி, பேரும் புகழும் அற்புதமாக இருக்குது, பொருளாதாரமும் சிறப்பாக இருக்குது, கவலை என்பது சிறிது தான் இருக்குது அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய பார்வையின் மூலமாக கொடுக்க போகிறார். தெய்வீக நம்பிக்கை கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். குரு பார்வையின் மூலமாக என்ன ஆகும்னா ஆன்மீக ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாக டைம் செலவழிப்பீங்க. அதன் மூலமாக மன நிம்மதிகள் உங்களுக்கு அதிகமாகும். மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த குரு பயிற்சியானது நம்முடைய மீனராசி என்பவர்களுக்கு சிறப்பையும் வெற்றியும் உறுதியாக கொடுக்க போகிறது. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பாதிப்புகள் விலகி உங்களுடைய தாயார் மருத்துவ செலவுக்கு நீங்கள் செலவழித்த செலவுலாம் குறைஞ்சி அவங்க உடல் ஆரோக்கியம் நல்லா கொஞ்சம் தெம்பாவாங்க. அதன் மூலமாக விரைய செலவுகள் ஏற்படாது. சுப செலவுகளாக தான் ஏற்படும் போல் விரைய செலவுகள், தேவையில்லாத செலவுகள் எல்லாம் விலகப் போகின்றன. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடு என்னென்னா சுய கட்டுப்பாடு இருக்கும். ஒரு விஷயத்த செய்கிறதுல ஒவ்வொன்றுலையுமே உங்கள்கிட்ட சுய கட்டுப்பாடு இருக்கும். இவ்வளோ நாட்களை வந்து எதையுமே யோசிக்காமல் எப்படினாலும் நடக்கட்டும், என்னென்னா நடக்கட்டும், மோதி பார்த்துருவோம், இல்லைன்னா கெட்டதோ நல்லதோ எல்லாமே நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டுருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இதில் என்ன கெட்டது இருக்குது, என்ன நல்லது இருக்குது. நல்லதை செஞ்சால் நமக்கு நன்மை இருக்கும், கெட்டதை செஞ்சால் பின்னாடி பாதிப்பு இருக்குங்கிறத சுய கட்டுப்பாடுடன் உணர்ந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த குரு பயிற்சி இருக்கப் போகிறது. உங்களுடைய மனைவியின் மூலமாக உங்களுக்கு பொருளாதார நிலையில் அடுத்த கட்ட ஒரு பாதையை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. அப்போ உங்களுடைய மனைவி ஒன்று கவர்மெண்ட் ஜாப் போவாங்க, அல்லது உங்களுடைய மனைவி வீட்டிலேருந்து சொத்து கிடைக்கும், அல்லது உங்கள் மனைவி புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ பெண்வழி சொத்து, பெண்வழி பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய மீனராசினியர்கள் ஒரு நல்ல மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்கப் போகிறீர்கள். குருவின் பார்வை உங்களுக்கு அற்புதமாக இருப்பதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குருவின் பார்வை மூலமாக மகிழ்ச்சிகளையும் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என உறுதியாக சொல்ல முடியும்.